செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரை திகிலூட்டிய துப்பாக்கி தாக்குதல் பலிகள். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அதிகரிக்கும் தாக்குதல்கள். அனுரவின் ஆட்சியில் பாதாள உலக வீரியம். சஜித்தின் விமர்சனத்துடன் பாதாள தலைவர் இந்தியாவில் கைது. மன்னார் பலிகளுக்கு முன்னர் வடமராட்சியிலும் வாழ்வெட்டு தாக்குதல். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் காயம். மோடியை போன்று சீன அரசு அதிபரையும் இலங்கைக்கு அழைத்த அனுர. இந்தியாவை போன்று சீனாவுடன் சுதந்திர வணிக ஒப்பந்தத்திற்கு முனைப்பு. இந்தியாவின் விண்வெளி ஆய்வில் புதிய சகாப்தம். விண்வெளியில் 2 கலங்களை இணைந்து சாதனை. போர் நிறுத்த ஒப்பந்த அங்கீகாரத்தை தாமதப்படுத்திய இஸ்ரேலிய அமைச்சரவை. திட்டமிட்டபடி ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் என ஹமாஸ் நம்பிக்கை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். மாட்டு வண்டி சவாரி பந்தயம் தொடர்பான சர்ச்சையின் காரணமாக இரு குழுக்களுக்கிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவு இன்று மன்னார் நீதவான் நீதிமன்றத்தின் முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் என ஸ்ரீலங்கா காவல்துறையின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டை தடுக்க தவறியமை தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீதும் பொதுமக்கள் அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர்.
மன்னார் உயிலங்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 4ஆம் திகதி மாட்டுவண்டி சவாரி பந்தயத்தின் போது இரு குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து அதே மாதம் 10ஆம் திகதி உயிலங்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்டு நொச்சிக்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி இருவர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த கொலையுடன் தொடர்புடைய 20 பேர் கைது செய்யப்பட்டதுடன் அது தொடர்பான வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்குடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இன்று வழக்கு விசாரணைக்கான மன்னார் நீதிமன்றத்திற்கு சென்ற போது அவர்கள் மீது உந்துருளியில் சென்று அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த நால்வர் மன்னார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த 42 மற்றும் 60 வயதான இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த 42 வயதான நபர் முன்னர் இடம்பெற்ற கொலைகளில் முக்கிய சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருந்தார் எனவும் அவர் மன்னார் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறை கூறியுள்ளது. இருப்பினும் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் உயிலம்குளம் மயானத்திற்கு அருகில் ஸ்ரீலங்கா காவல்துறையின் சீருடை கோத்த சீருடை அணிந்து சென்ற அடையாளம் தெரியாத நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டிலிருந்து அவர் உயிர் தப்பியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தாக்குதலும் இரு குழுக்களுக்கும் இடையே முந்தைய நீண்டகால தகராற்றின் பழிவாங்கும் நடவடிக்கையாக இருக்கலாம் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் உள்ள CCTV காணொலிகளை ஆய்வு செய்து வருகின்ற போதிலும் இதுவரை எந்தவொரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் பட்டப்பகலில் நீதிமன்றத்திற்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தடுக்க முடியாத காவல்துறையினர் குற்றவாளிகளையும் கைது செய்யாமை தொடர்பில் மக்கள் காவல்துறையினர் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் கடமையில் இருந்ததுடன் மறுபக்கம் மன்னார் மாவட்ட போக்குவரத்து காவல்துறையினரின் அலுவலகம் காணப்படுவதாக பொதுமக்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவில் இராணுவ முகாமும் காணப்படும் நிலையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றுள்ளமை மன்னார் மாவட்ட காவல்துறையினர் மற்றும் ராணுவத்தினரின் பாதுகாப்பு கடமைகள் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான நிலையில் இன்று நீதிமன்றத்திற்கு முன்பாகவே இடம்பெற்ற இந்த கொலை சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் காவல்துறையினர் மற்றும் அவர்களின் விசாரணை நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் நம்பிக்கையீனத்தை ஏற்படுத்தியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளமை உள்ளிட்ட 2025ஆம் ஆண்டின் முதல் 16 நாட்களில் 5 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளமை அச்சுறுத்தலான ஒரு நிலை என ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 16 நாட்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் விசேட அறிக்கையொன்றை வெளியிட்ட சஜித் பிரேமதாச ஸ்ரீலங்கா ஜனாதிபதியும் பாதுகாப்பு பிரதானிகளும் மக்களின் பாதுகாப்பு தொடர்பில் கரிசனையுடன் செயற்படுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலங்கையில் 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்துடன் கடந்த 16 நாட்களில் மாத்திரம் 5 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியிருப்பது பாரதூரமான நிலைமை என ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளதாகவும், இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாட்டின் குடிசார் பிரஜைகள் தமது அன்றாட நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்வதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளது என அவர் கூறினார். ஸ்ரீலங்கா காவல்துறை திணைக்கள புள்ளி விவரங்களின்படி வெளிநாடு சென்றுள்ளவர்களில் 188 பேருக்கு சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும், இவர்களில் 63 பேர் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பாதாள உலக செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதுடன் கொலை, கப்பம், மிரட்டல் போன்ற சமூக விரோத செயற்பாடுகளையும் முன்னெடுத்து வருகின்றமை கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு நாட்டின் குடிமக்களின் வாழ்வுரிமையை நிலைநாட்டுவது எந்த ஒரு அரசாங்கத்தின் முதன்மை பணியாகும் என கூறிய சஜித் பிரேமதாஸ், இந்த பொறுப்பை எல்லா வகையிலும் நிறைவேற்றுவது அரசாங்கத்தின் பணியாகும் என தெரிவித்துள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக இன்று இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ள நிலையில் இவ்வாறான சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் என்ற வகையில் தான் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கும் மற்றும் அனைத்து பாதுகாப்பு படை பிரதானிகளிடமும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலை அதிகரிக்குமானால் அது சாதாரண மக்களின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கும் மக்கள் சுதந்திரமாக தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் தடங்கலாக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே பாதாள உலக செயற்பாடுகளை உடனடியாக ஒழிப்பதற்கும் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இவற்றை வழிநடத்தும் நபர்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியிடம் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் எதிர்க்கட்சிக்கு தலைமை வகிக்கும் நபர் என்ற வகையில் தானும் தனது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற குழுவும் இதற்கு தேவையான ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கொட்டடி பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு சம்பவத்தின் போது 2 பேர் காயமடைந்துள்ள நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற sri lanka கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் ஆகியோர் நிலைமைகளை ஆராய்ந்ததோடு பருத்தித்துறை காவல் நிலையம் சென்று பொறுப்பதிகாரியுடன் கலந்துரையாடியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கொட்டடியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருக்கு நேற்று பிற்பகல் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் நீதானே தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர், கரையோர பகுதிகளில் தேசிய மக்கள் சக்திக்காக வேலை செய்கிறாய், உங்களது இடத்திற்கு வாழ்வெட்டு குழு ஒன்று வருகிறது, பார்த்துக் கொள்ளுமாறு கூறி தொடர்பை துண்டித்துள்ளார். தொலைபேசியில் அச்சுறுத்தல் விடுத்து சுமார் 10 நிமிடத்தில் கொட்டடி பகுதிக்கு உந்துருளிகளில் சென்ற வாழ்வெட்டு குழு அங்கிருந்தவர்களை துரத்தி துரத்தி சரமாரியாக வெட்டியுள்ளனர். இந்த தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரின் சகோதரன் உட்பட இருவர் வாழ்வெட்டுக்கு இலக்காகி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 28 வயதுடைய ஜெயதீபன் கண்ணன் மற்றும் 29 வயதுடைய விஜயராசா செந்துரன் ஆகிய இருவரும் தலை மற்றும் கால் பகுதிகளில் வெட்டுக்காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு sri lanka கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் சென்று நிலைமைகளை ஆராய்ந்ததுடன் பருத்தித்துறை காவல் நிலையம் சென்று பொறுப்பு அதிகாரியுடன் கலந்துரையாடியுள்ளனர். தாக்குதல்தாரிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் பருத்தித்துறை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கையின் பாதாள உலக குழு தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான பொடி லசி எனப்படும் ஜனித் மதுஷங்க என்பவர் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பிணை வழங்கப்பட்ட பின்னர் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற ஜனித் மதுஷங்க மும்பையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதை இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறையினர் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாதாள உலக குழுவின் தலைவரான ஜனித் மதுசங்க நீதிமன்ற பிணை நிபந்தனைகளை மீறி நாட்டை விட்டு தப்பிச் சென்றதையும் அவர் இந்தியாவில் மறைந்திருப்பதையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கண்டறிந்தனர். இந்த நிலையில் பிரபல பாதாள உலக குழுவை சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளமை தொடர்பான தகவல்களை இந்திய காவல்துறையினர் நேரடியாக பகிர்ந்து கொண்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை அதிகாரி புத்திக மனதுங்க கூறியுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை விரைவாக நாடு கடத்துவதற்கும் பிணை நிபந்தனைகளை மீறியதற்காக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொடிலசி கடுமையான நிபந்தனைகளின் கீழ் பலப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தினால் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி விடுவிக்கப்பட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் மற்றும் சிறைச்சாலைத்துறையின் சில உயர் அதிகாரிகளுக்கு எதிராக பூசா சிறைச்சாலையில் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் வழக்கில் இரண்டாவது சந்தேக நபராகவும் அவர் பெயரிடப்பட்டிருந்தார். ஜனித் மதுசங்க 2 ஆண்டுகளுக்கு மேலாக பல குற்ற செயல்களுக்காக பூசாவில் உள்ள உயர் பாதுகாப்பு சிறையில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். மேலும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவருக்கு எதிராக பல நீதிமன்றங்களில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதுடன் காவல்துறை போதைப்பொருள் பணியகத்தின் அதிகாரிகள் குழு இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் வளமான நாடு, அழகான வாழ்க்கையினை உருவாக்குவதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக சீன பிரதமர் லீ சியாங் தெரிவித்தார். ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு சீன பிரதமர் பாராட்டினை தெரிவித்துள்ளார்.
சீனாவுக்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பீஜிங்கில் இன்று பிற்பகல் சீன பிரதமரை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சீன பிரதமர் லீ சியாங் சிநேகபூர்வமாக வரவேற்றார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா அதிகபட்ச ஆதரவை வழங்கும் என்று சீன பிரதமர் லீ சியாங் உறுதியளித்தார். ஊழலற்ற நாட்டை உருவாக்கும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு சீன பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இங்கு கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகியன் பிக்குவின் காலத்தில் முன்பிருந்தே சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு காணப்பட்டதென கூறினார். அதேபோல் வறுமையை ஒழித்து இலங்கையையும் எண்ணியல் மயமாக்குவதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு ஆதரவு வழங்குமாறு சீன பிரதமரிடம் கேட்டுக்கொண்டார். தற்போதும் இலங்கைக்கு சீன அரசாங்கம் வழங்கி வரும் உதவிகளை நினைவு கூர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்கான சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை மேம்படுத்துதல் மற்றும் முதலீட்டை ஊக்குவித்தல் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் கலாச்சார பரிமாற்றம், வர்த்தகம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை இலங்கையின் சுயாதீனத்தன்மை, ஆழ்புல ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்காக சீன அர்ப்பணிப்புடன் உள்ளதெனவும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோ லேஜி தெரிவித்தார். anura kumara dissanayake மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் நிலைக்குழுவின் தலைவர் ஜாவோலஜி ஆகியோரும் இடையில் இன்று காலை இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். கருத்து தெரிவித்த ஜாவோலஜி இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைத்து செயற்பட வேண்டும் என்பதே சீன தேசிய காங்கிரசின் எதிர்பார்ப்பாகும் எனவும் கூறினார். அதேவேளை சீன மக்கள் மாவீர நினைவு சின்னத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்விலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake இணைந்து கொண்டார்.
இந்தியாவின் அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக்குமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணையை எதிர்வரும் மே மாதத்திற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மாற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பசுமை இயக்கத்தின் தலைவர் ஜங்கா சந்திமா அபேவர்த்தன தாக்கல் செய்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே நீதியரசர் ஜோ MP கரளியத்தை இந்த கட்டளையை வழங்கியுள்ளார்.
மன்னார் விடத்தல் தீவில் காற்றாலை மின் திட்டத்தை நிறுவும் வகையில் இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துடன் ஸ்ரீலங்காவின் கடந்த அரசாங்கம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றதாக கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் UMP கரலியத்த முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த திட்டம் தொடர்பான பல முக்கியமான வழக்குகள் மார்ச் மாதத்தில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளதாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் அரசு சட்டத்தரணி மேல்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு தெரிவித்தார். இதன் அடிப்படையில் இந்த அடிப்படை மனித உரிமை மனுவை எதிர்வரும் மே மாதம் 23ஆம் தேதி விசாரிக்க நீதியரசர் UMP Karaliyadda உத்தரவிட்டுள்ளார்.
இழுவை மடி படகுகளை இலங்கையில் தடை செய்வதனூடாக தமிழக கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதை தடுக்க முடியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். இழுவை மடி படகுகளை தடை செய்யும் சட்டத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் காலம் தாழ்த்தாமல் நடைமுறைப்படுத்துவதனூடாக குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தெரிவித்த அவர், மாறாக தமிழக முதலமைச்சருடன் கலந்துரையாடுவதனூடாக இருநாட்டு கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என வடமராட்சியில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டுள்ளார்.
முதலமைச்சரோடு பேசுகிற போது அது சம்பந்தமாக பேசுவதற்கு நேரம் இருக்கவில்லை. ஆனால் திருமதி கனிமொழியோடு பேசுகிற போது நான் 2 வருடங்களுக்கு முன்னர் கூட அதை குறித்து அவரோடு பேசியிருந்தேன். இது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு செயற்பாடு. மத்திய அரசாங்கத்தோடு தான் ஒரு அமைச்சரவை குழுவிலே 2016ஆம் ஆண்டு கூட நான் போய் பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே 2017ஆம் ஆண்டு ஒரு கூட்டறிக்கை கூட வெளியிடப்பட்டது. அதிலே இந்த இழுவை மடிப்படகு தொழில் முறை நிறுத்தப்பட வேண்டும் என்று இரண்டு அரசாங்கங்களும் இணங்கின. அது இணங்கினதற்கு பிறகுதான் நான் தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வந்த சட்டம் அரசாங்கத்தினாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டு இழுவை மடி படகு தொழில் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது தடை செய்யப்படுவதற்கான நியாயங்களை இந்திய மத்திய அரசுக்கு நான் படங்கள் மூலமாக கூட அந்த வேளையிலே காண்பித்திருக்கிறேன். எங்களுடைய சுற்றுச்சூழல் விசேடமாக கடலினுடைய மடி அடிப்பகுதி முற்றாக நாசமாக்கப்படுகிறதை காண்பிக்கிற பல வீடியோக்களை கூட காண்பித்திருந்தோம். ஆகையினாலே அந்த தொழிலை தடுப்பது தான் இதற்கு பிரதானமான விடயம். எல்லை தாண்டுவது என்பது இரவு பகுதியினர் கூட சில வேளைகளிலே நீரிலே ஒரு கோடு கீறி இருப்பது கிடையாது. அது ஒரு சிறிய நீரிணையிலே அது நிகழக்கூடும். ஆனால் இழுவை மடிப்படகு தொழிலை செய்ய முடியும் என்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் எல்லையும் தாண்டி வருகிறார்கள். ஆகையினாலே அது சுற்றுச்சூழலுக்கு நீண்டகால வாழ்வாதாரத்துக்கு மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு விடயம். அது இலங்கை மீனவர்கள் செய்தாலும் இந்திய மீனவர்கள் செய்தாலும் அது சட்டப்படி தடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விடயம். அந்த சட்டத்தை நான் தனிநபர் சட்டம் மூலமாக கொண்டு வந்து 2017ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை காண முடியும்.
இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் முடிந்தால் தமிழக முதலமைச்சருடன் கலந்துரையாடி வடபகுதி கடற்றொழிலாளர்களின் பிரச்சினையினை தீர்த்து வைக்குமாறு யாழ்ப்பாண மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர் பிரான்சிஸ் ரட்னகுமார் சவால் விடுத்துள்ளார். அதன் பின்னர் அவருடைய செயற்பாடுகளை வரவேற்க கடற்றொழிலாளர்கள் தயாராக இருப்பதாக யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்தார். வடபகுதி கடற்றொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் தமிழக முதலமைச்சருடன் கலந்துரையாடுவதற்கு நேரம் கேட்டுள்ளதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்த நிலையில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இப்போ எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாலைனுக்கு பக்கத்தில் தான் போய் அந்த மகாநாட்டிலே இருந்தவர். அங்க இருந்து கூட பக்கத்துல இருந்து அங்க இந்த இந்தியன் இழுவப்படகு சம்பந்தமா எங்கட மீனவர் சம்பந்தமா கதைக்க இல்லை. அங்க இருந்து ஒரு பகட்டுக்கு அங்க அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம், தாங்கள் டைம் கேட்டிருக்கோம், டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய்காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதையெல்லாம் விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழு மண்டால் இப்ப அங்க இந்தியாவில தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கு தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழுமண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ, நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்.
யாழ் மாவட்டத்தில் உள்ள கால்நடை உற்பத்தியாளர்களிடமிருந்து பாலினை கொள்வனவு செய்ய மில்கோ கைலண்ட் பால்மா நிறுவனம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக sri lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பால் உற்பத்தியில் இலங்கை வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் கால்நடை பண்ணையாளர்களை மேம்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் ஹைலண்ட் பால்மா முகவர் நிலையத்தை இன்று திறந்து வைத்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
இன்றைக்கு இந்த ஆரம்பித்திருக்கின்ற இந்த ஏஜென்ட் மூலமாக மேலும் 10 ஏஜென்ட்டுகளுக்கு மேலான ஏஜென்ட்டுகளை இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் உருவாக்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அதில் பல்வேறு தொழில் வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான, தொழில் பெற்றுக்கொள்வதற்கான எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தும். அதே போன்று எங்களுடைய இங்கு இருக்கின்ற பால் உற்பத்தியாளர்கள், பால் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற அனைவர்களுடைய பாலினையும் நாங்கள் சேகரிப்பதற்கு அல்லது ஹைலண்ட் நிறுவனம் சேகரிப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை இருக்கின்றது. அப்ப அதன் மூலமாக எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய பால் உற்பத்தி அல்லது கால்நடை வளர்ப்பை மேலும் அதிகரிப்பதற்கும், அதே போன்று இன்றைக்கு செயலிழந்து போயிருக்கின்ற பால் பண்ணைகள் அனைத்தையும் செயலூக்கம் பெறுவதற்கும் ஆன நடவடிக்கைகளை எடுப்பதற்கும், அபகர நடவடிக்கைகள் எடுக்கின்ற எங்களுடைய உள்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற உற்பத்தியாளர்களுக்கு அல்லது வியாபாரிகளுக்கு அதாவது கடன் வசதி வங்கியின் மூலமாக கடன் வசதியும் பெற்றுக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது.
sri lanka வின் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்பிணை கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவர் இந்த நகர்வை மேற்கொண்டுள்ளார். sri lanka அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பிலேயே அவருக்கு இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி கல்விளான் பகுதியில் வயல்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளி ஒன்று நேற்றிரவு இனந்தெரியாத நபர்களினால் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. கல்விலான் பகுதியில் வயற்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விவசாயி ஒருவரின் உந்துருளியே இவ்வாறு எரிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்றைய தினம் இரவு மேற்கொள்ளப்பட்ட திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையில் குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் போதைப் பொருட்கள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரை காவல்துறையினர் தடுத்து வைக்க நீதிமன்ற அனுமதியை பெற்றுள்ள நிலையில் அவரை தடுத்து வைத்து தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை காவல் பிரிவுக்குட்பட்ட தாந்தாமலை காவல்துறை காவலருக்கு பின்னால் உள்ள வாய்க்காலில் உயிரிழந்த நிலையில் ஜானி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த ஜானிக்கு சுமார் 30 தொடக்கம் 35 வயது இருக்கும் எனவும் வயல் பகுதியை சேதமாக்கிய பின்னரே இந்த ஜானை இறந்திருக்கலாம் எனவும் குறித்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மன்னாரை திகிலூட்டிய துப்பாக்கி தாக்குதல் பலிகள். ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அதிகரிக்கும் தாக்குதல்கள். அனுரவின் ஆட்சியில் பாதாள உலக வீரியம். சஜித்தின் விமர்சனத்துடன் பாதாள தலைவர் இந்தியாவில் கைது. மன்னார் பலிகளுக்கு முன்னர் வடமராட்சியிலும் வாழ்வெட்டு தாக்குதல். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் காயம். மோடியைப் போன்று சீன அரசு அதிபரையும் இலங்கைக்கு அளித்த அனுர. இந்தியாவை போன்று சீனாவுடன் சுதந்திர வணிக ஒப்பந்தத்திற்கு முனைப்பு. இந்தியாவின் விண்வெளி ஆய்வில் புதிய சகாப்தம். விண்வெளியில் 2 கலங்களை இணைந்து சாதனை. போர் நிறுத்த ஒப்பந்த அங்கீகாரத்தை தாமதப்படுத்திய இஸ்ரேலிய அமைச்சரவை. திட்டமிட்டபடி ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் என ஹமாஸ் நம்பிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.